இது வரைக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொந்தரவான பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வரக்கூடிய காலமாகும். எங்கு சென்றாலும் சரியான மரியாதை இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் தொடர்ச்சியாக மரியாதை வந்து தரக்கூடிய அமைப்பை பெறப்போகிறதும் இந்த மகர மாதம், அதாவது தை மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இனிய புத்தாண்டு பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இனிமேல் தொடுகின்ற வேலைகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கின்ற வாய்ப்பு மகரத்துக்கு வருது. இது நாள் வரைக்கும் நான் அப்படியே தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், ஒரு உறுப்பினராக தான் இருக்கேன், நானும் எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணலாம்னு நினைச்சா முடிய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதமே மகர மாதமே வெற்றி தரக்கூடிய மாதமாக அமைய போற்று. நம்மளுக்கு மகர ராசியில வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவானால வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம். எல்லாம் தொடுவதெல்லாம் வெற்றி தான், இனிமேல் தொடர்றதெல்லாம் வெற்றி போ. தந்தையார் தந்தையார் வழி உறவுகளில் நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற நாட்களாகும். தந்தையார் வழி சொந்தங்கள் எல்லாம் நம்மளுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற நாட்களாகவும் இந்த காலம் இருக்க போதுங்க. ஓரளவுக்கு தந்தையார் மூலயமா வருமானம் வர்றதுக்கான அமைப்போ, நம்மளுக்கு பாக்கியங்கள் புத்திர பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் கிடைக்க பெறப்போகிறது. மனசுக்கு இதமாக இருக்க போதையா, ஓரளவுக்கு பரவாயில்லை என்று கூட சொல்லுவேன். இந்த நேரம் நல்ல கூடுதல் கவனம் என்று சொல்கிற மாதிரி நீங்கள் இது வரைக்கும் வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தால் அந்த வேலை வாய்ப்புகள் இந்த நேரத்தில் நம்ம கட கதவனை தட்டும். இந்த நேரத்தில் வண்டி வாகனங்கள், கார் ஆகட்டும், லக்ஸரி வாழ்க்கை ஆகட்டும், டூ வீலர்ஸ் ஆகட்டும், எதுவுமே வாங்கக்கூடிய பாக்கியம் என்னென்னா அந்த வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் போக்குவரத்து நம்ம பயன்படுத்திக்கணும். இளைய சகோதரன் சகோதரி கிட்ட நம்ம கருத்து வேறுபாடு இல்லாமல் இந்த நேரத்தில் இருந்துக்க வேண்டிய காலமாகவும் அமைதியா. பிரச்சனை இல்லை பரவாயில்லை அப்படின்ற எண்ணங்கள்லாம் நம்மளுக்கு இது வரைக்கும் கிடையாமல் இருந்ததா அந்த பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தொந்தரவுலேருந்து நீங்கள் மறைவு ஸ்தானத்துக்கு வந்துடுவீங்க. நாம் அதுலேருந்து நாம் தொந்தரவான விஷயத்துலேருந்து நாம் வெளியே வந்துடுவோம். எல்லாமே பதினாறாம் தேதி வரைக்கும் பொறுமையோடு செயல்படுவது இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலத்துக்கான அடிப்படை என்று சொல்கிற மாதிரி வருகின்ற ஆண்டுகளில் நம்மளுக்கு அடிப்படை தரணும் இல்லை, முதல் முதல் எழுந்து என்று சொல்கிற மாதிரி இதுக்கப்புறம் உங்களுக்கான பிரச்சனைகள் திறந்து நீங்கள் வெளிவர போகிறீங்க அப்படின்றதுக்கான அமைப்பு இந்த நேரத்தில் உருவாகுது. இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா தை மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். அதாவது வருடத்தின் நம்மளுக்கு முதல் மாதம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு வாய்ப்பினை தரக்கூடிய மாதமாகவும் இறைவன் கொடுத்த மாதத்தில் பெரிய மிகுந்த மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இந்த தை மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த வழி பிறக்கின்ற காலமாக இந்த தை மாதம் இருக்குது. இதில் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருப்பதை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, இந்த தை மாதம் நம்மளுக்கு என்னென்ன கொடுக்க போகுது? தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்கிறோம் இல்லை, இந்த தை மாதம் தான் நம்மளுக்கு இது வரைக்கும் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்தார் சூரிய பகவான், தனுசில் இருந்தார். நம்ம ராசிக்கே போகிறார், அவர் எட்டாம் அதிபதி, அவரே தான் நம்மளுக்கு சூரியன் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் நம்ம ராசிக்கு வருவது தான் தை மாதம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பை திருப்பியும் அந்த கம்பீரத்தன்மையை கொடுக்க போறார் இந்த தை மாசமே. சூரியனுடைய தன்மை எல்லாமே ஒன்றேற்றத்தரும். சூரியனுடைய நிலைப்பாடு நன்றாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும் என்று சொல்கிறோம் இல்லை, அதுதான் இந்த வாய்ப்பாடு. இந்த வாய்ப்பாட்டில் சூரிய பகவான் மகரத்தில் வரும்பொழுதெல்லாம் மகர சாந்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதாலும் நம்ம ராசியில் வந்தாதான் அவருடைய தொந்தரவான விஷயமெல்லாம் வெளியேறக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவதும். அவர் ராசிக்கு ஆறாம் இடம், நம்ம ராசிக்கு அவர் எட்டாம் அதிபதி. அவர் எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் நம்ம ராசிக்கு வரும்பொழுது ஏற்றம் தரக்கூடிய தலை நிமிர்ந்த அமைப்பு. இது வரைக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொந்தரவான பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வரக்கூடிய காலமாகும். எங்கு சென்றாலும் சரியான மரியாதை இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் தொடர்ச்சியாக மரியாதை வந்து தரக்கூடிய அமைப்பை பெறப்போகிறதும் இந்த மகர மாதம், அதாவது தை மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இனிய புத்தாண்டு பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இனிமேல் தொடுகின்ற வேலைகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கின்ற வாய்ப்பு மகரத்துக்கு வருது. அதுவும் இல்லாமல் சனி பகவானும் சனி சுக்கிரன் சேர்க்கை பெற்று இரண்டாம் இடத்தில் இருப்பதால இதுவரைக்கும் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இப்பொழுது சுமூகம்னஸ், அதாவது எப்படி சொல்றதுன்னா ஓரளவுக்கு நல்ல நடத்தலையில் இருக்கக்கூடிய அமைப்பு தான். தவறான விஷயங்களோ தவறான பாதையிலோ நாம் சென்றுட்டுமோ நினைக்கக்கூடிய ஆட்கள் அனைவருக்கும் இனிமேல் செல்வங்கள் சேர்க்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்குது. என்னன்னா செல்வங்கள் சேர்க்கறதுக்கான பாக்கியம் இனிமேல் மகர ராசிக்கு வருகின்ற காலங்கள் அனைத்திலும் வெற்றி வெற்றி வருகின்ற பாக்கியத்தில் நாம் எல்லாமே முன்னேற்றத்தை தரப்போகுது. அதுவும் இல்லாமல் புதன் பகவானும் ஆறாம் தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து, இது வரைக்கும் ஆறாம் இடத்துலேருந்து அவர் இடம்பெயர்ந்து பன்னெண்டுல தான் இருக்கார். அவரும் இடம்பெயர்ந்து நம்ம ராசிக்கு வருவதாலையும், அதுவும் இல்லாமல் ஏழாம் அதாவது தை மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து செவ்வாய் பகவான் நீச்சகதியில் இருந்தார் பாருங்க. நீச்சகதியை பெற்று நம்மளை பார்த்துருந்தார் பார்த்தீங்களா. அந்த பார்வையெல்லாம் மறையக்கூடிய காலம் நம்மளுக்கு வக்ரகதி வர்றதால அவருடைய தன்மையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலம். அதாவது இருளை கண்டும் பனியை கண்டும் சூரியனை கண்டால் விலகுவது போல நம்ம வாழ்க்கை தரம் மாறப்போகின்றது. நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை திருப்பியும் இறைவனே நம்மளுக்கு தந்துட போகிறான். எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில இது வரைக்கும் அரசாங்க உத்தியோகத்துக்கோ அரசியல் வாழ்க்கைக்கோ நாம் காத்துட்டு இருந்தா என்னங்க கதுவே திறக்கலைங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கல, இது நாள் வரைக்கும் நான் அப்படியே தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், ஒரு உறுப்பினராக தான் இருக்கேன், நானும் எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணலாம்னு நினைச்சா முடிய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதமே மகர மாதமே வெற்றி தரக்கூடிய மாதமாக அமைய போற்று. நம்மளுக்கு மகர ராசியில வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவானால வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம். எல்லாம் தொடுவதெல்லாம் வெற்றி தான், இனிமேல் தொடர்றதெல்லாம் வெற்றி போங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தில் முதன்மை அடிப்படையில் நீங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். திருமண பந்தத்தில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள்லாம் மகர ராசிக்கு விடைபெற்று செல்லக்கூடிய காலம். மகர ராசிக்கு திருமண தோஷமெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாது. இந்த தை மாசமே அந்த மாதிரி தோஷங்கள் அனைத்திலும் நிவர்த்தி செய்யப்படும். இதுதாங்க, வேற எதுவுமே கிடையாது. நம்ம ராசியில சூரிய பகவான் வந்து சென்றாலே நம்ம தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக மகரத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி வெற்றி வெற்றி.
ஒரு நாள் இருக்கக்கூடியது. சின்ன சின்ன உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள் நம்ம உடம்புல இருக்கும். இந்த நேரத்தில் உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள்லாம் உடல் உபாதைகள்ல தொந்தரவுலாம் கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்குதுங்க. பதினாறு தேதிக்கு அப்புறம் சின்ன சின்ன உபாதைகள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், ஒரு கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுலாம் இருக்கும். மற்றபடி பெரிய பெரிய அளவுக்குலாம் பிரச்சனைகள்லாம் கிடையாது. தந்தையார் தந்தையார் வழி உறவுகளில் நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற நாட்களாகும். தந்தையார் வழி சொந்தங்கள் எல்லாம் நம்மளுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற நாட்களாகவும் இந்த காலம் இருக்க போதுங்க. ஓரளவுக்கு தந்தையார் மூலயமா வருமானம் வர்றதுக்கான அமைப்போ, நம்மளுக்கு பாக்கியங்கள், புத்திர பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் கிடைக்கப்பெறப் போகிறது. மனசுக்கு இதமாக இருக்க போதையா, ஓரளவுக்கு பரவாயில்லை என்று கூட சொல்லுவேன். இந்த நேரம் நல்ல கூடுதல் கவனம் என்று சொல்கிற மாதிரி நீங்கள் இது வரைக்கும் வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தால் அந்த வேலை வாய்ப்புகள் இந்த நேரத்தில் நம்ம கிட்ட கதவனை தட்டும். இது வரைக்கும் காத்துட்ருக்கையா, எழுதி எழுதி பார்த்துட்டு ரொம்ப வீணாகி போயிட்டுன்னா அந்த வேலை வாய்ப்புகள் நம்மக்கிட்ட வந்து சேரப்போகுது. நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னா இனிமேல் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செய்யலாம் சுவாமி. தை பதினாறு வரைக்கும் பொறுத்துக்குங்க, அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். வேலை வாய்ப்புகளும் சரி, வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் கூட விலகக்கூடிய காலம். வேலையில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது சாமி, ரொம்ப பேஜாராக படுறேன், இடமாற்றம் தொழில் மாற்றம் கிடைக்குன்னா தை மாதத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு எல்லாமே முன்னேற்றமும் தரப்போகுது. ஏன்னா அவரும் குரு பகவானும் வக்ர நிவர்த்தி அடையறதால வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் கூட இனிமேல் விலகக்கூடிய காலம். தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம் வெளியே வரப்போகிறோம் சாமி, நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும்னா இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாமே வெற்றி வெற்றி வெற்றி. இது வரைக்கும் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் டக்கு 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 டக்குன்னு சக்ஸஸ் ஆகக்கூடிய காலம். உடனே வந்து திருமண பாக்கியம் எல்லாம் கிட்ட போகுது. இந்த நேரம் திருமண பந்த உறவுலாம் சேரப்போகுதுங்க. திடீர் காதல் திருமணங்களும் கைகூடக்கூடிய காலம். தை பதினாறுக்கு அப்புறம் அதெல்லாம் உங்களுக்கு செல்லுபடி ஆகும். தை பதினாறுக்கு அப்புறம் அந்த காலம் எல்லாம் உகந்த காலமாக அமையப்போகுது. உங்களுக்கு பொற்காலம் பொன்னான காலம் என்று சொன்னால் அது தை மாதம் அவ்வளவு சிறப்பினை தரும். மனுஷனுக்கு மகரத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பினை தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த தை மாதம் தான், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா மகர சாந்தி என்று சொல்கிறோம்ல, அந்த சாந்தி பெறக்கூடிய காலத்தில் நம்மளை தலை நிமிர்ந்து வாழக்கூடிய தன்மை. கல்வியில் இருக்கிறவங்களாகட்டும், கல்வித்துறையில் ஒர்க் பண்ணுறவங்க லால படிச்சுட்டு நான் லால வேலை செஞ்சுருக்கேன்யா, ப்ரெசன்ட் மைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு செய்கிறவங்களுக்கு, தன்னலமற்ற சேவை செய்கிறவங்களுக்கெல்லாம் இது உகந்த மாதமாக அமையப்போகிறது. உகந்த மாதம் தாங்க. நான் தொண்டு நிறுவனத்தை வச்சு நடத்திட்டு இருக்கேன்னா இந்த முறை நல்ல வருவாய் வரும், அது மூலியமா நம்மளுக்கு ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு, பரவாயில்லை சுவாமி எல்லாருக்கும் நம்மளை கஞ்சி ஊத்துறோம், எல்லாருக்கும் நல்லது செய்கின்றோம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் தாழ்ந்திருந்த ஒரு இந்த குடும்பம் எல்லாம் இப்போ நிமிர்ந்து வாழக்கூடிய தன்மை பெறுகின்ற காலமாகும். இடப்பெயர்ச்சி, அதாவது தொழில் பயிற்சியில் இருக்கக்கூடிய அமைப்பு, நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகக்கூடிய நேரம் இந்த தை மாதம் உங்களுக்கு அதான அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி தரப்போகுது.
வேலை வாய்ப்புகளாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், இது வரைக்கும் வெளிநாடு வெளிநாடு பயணமோ அல்லது வெளியூர் பயணமோ நாம் எதுக்குன்னு நினச்சோன்னா எதுவுமே சக்ஸஸ் ஆகலை சாமின்னா இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே பதினாறு தேதிக்கு அப்புறம் சக்ஸஸ் கொடுக்கின்ற காலம். அதாவது வெளியூர்லேருந்து நம்மளுக்கு பண வரவு வர்றதுக்கான அமைப்புகளோ இல்லை தூரதேச பயணங்கள் செல்றதுக்கான அமைப்புகளோ தை பதினாறுக்கு அப்புறம் நிறைய செயல்பாடுகள், சுப நிகழ்ச்சிகள், முக்கியமாக இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்க போதையா, அதில் பயன்படுத்திக்குங்க. இந்த நேரத்தில் வண்டி வாகனங்கள், கார் ஆகட்டும், லக்ஸரி வாழ்க்கை ஆகட்டும், டூ வீலர்ஸ் ஆகட்டும், எதுவுமே வாங்கக்கூடிய பாக்கியம் என்னென்னா அந்த வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் போக்குவரத்து நம்ம பயன்படுத்திக்கணும். இளைய சகோதரன் சகோதரி கிட்ட நம்ம கருத்து வேறுபாடு இல்லாமல் இந்த நேரத்தில் இருந்துக்க வேண்டிய காலமாகவும் அமைதியா. பிரச்சனை இல்லை பரவாயில்லை அப்படின்ற எண்ணங்கள்லாம் நம்மளுக்கு இது வரைக்கும் கிடையாமல் இருந்ததா அந்த பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தொந்தரவுலேருந்து நீங்கள் மறைவு ஸ்தானத்துக்கு வந்துடுவீங்க. நாம் அதுலேருந்து நாம் தொந்தரவான விஷயத்துலேருந்து நாம் வெளியே வந்துடுவோம். பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் தை மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு அதுக்கு எல்லாமே ஓரளவுக்கு ஒப்புதல் கிடைக்கும். இது வரைக்கும் வழக்கில் விசாரணையில் இல்லைங்க, எல்லாமே எனக்கு நிலுவிலே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதமே ஓரளவுக்கு தீர்ப்புகள், கணவன் மனைவிக்குள்ள தீர்ப்பு வரலைங்க, சரியான முறையில் நான் வேறு கல்யாணம் பண்ணுறதுக்காக ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், டைவர்ஸுக்கு அப்ளை பண்ண பல வருஷம் ஆயிடுச்சு, சரியான முறையில் எனக்கு முடிவு கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதமே அதுக்கான நிலைப்பாடுகள்லாம் மாறி அரசாங்க தரப்பில் வர வேண்டிய விஷயங்கள், இந்த பட்டா சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள், பட்டா நிலம்பலம் சேர்க்கை, பட்டா அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய வேலைகளாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாமே உங்களுக்கு ஏற்புடைய மாதமாக அமையப்போகிறது. பதினாறாம் தேதி வரைக்கும் பொறுமையோடு செயல்படுங்க. எந்த வேலையை எடுத்தாலும் கணவன் மனைவிக்குள்ளேயும் சரி எல்லாமே பதினாறாம் தேதி வரைக்கும் பொறுமையோடு செயல்படுவது இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலத்துக்கான அடிப்படை என்று சொல்கிற மாதிரி வருகின்ற ஆண்டுகளில் நம்மளுக்கு அடிப்படை தரணும் இல்லை, முதல் முதல் எழுந்து என்று சொல்கிற மாதிரி இதுக்கப்புறம் உங்களுக்கான பிரச்சனைகள் திறந்து நீங்கள் வெளிவர போகிறீங்க அப்படின்றதுக்கான அமைப்பு இந்த நேரத்தில் உருவாகுது. இனிமேல் வெற்றி என்று தான் உங்களுடைய வாழ்க்கை தரம். வேலை வாய்ப்புகள், விளையாட்டுத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சூப்பர். இந்த இரும்பு சம்பந்தப்பட்டு தொட்டு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் கூடுதல் வருமானம், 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 பெனிஃபிட் எல்லாமே பெனிஃபிட்டுங்க. இந்த மீடியா துறையில் ஒர்க் பண்ணுறவங்களாம் அது வேறு லெவல்னு கூட சொல்லுவோம், ஒரே வார்த்தை சொல்ல போனால். இனிமேல் சக்ஸஸ், கலைத்துறை சூப்பர் சூப்பர் சூப்பர். வெற்றி மேல் வெற்றி தான் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி பார்க்க போகிறீங்க. இந்த தை மாதம் மீட்டெடுக்கக்கூடிய மாதமாகும். அண்ணாமலையாரை, அதாவது திருவண்ணாமலை சென்று இறைவனை தரிசித்து வாங்க. அதுவும் இல்லாமல் கிரிவலப்பாதைக்கு சென்று வாருங்க. உங்களுக்கான மேலுதெல்லாம், அதாவது கூடுதல் நலுகூலத்தை பெறுவது அந்த அண்ணாமலையாருடைய தரிசனம். அந்த திருவண்ணாமலை சுற்றி வரக்கூடிய கிரிவலை பாதையால் உங்களுக்கு பெரிய பெரிய மேம்பாடுகள் நடைபெறப் போகுது. ஏன்னா ராகு என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் மேடு, இதை மாதிரி மலை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் அவர் வரப்போகிறார். அதனால் உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய ஆண்டுகளாகும் மாதங்களாகும் இதுவே ஆரம்பிக்குது. வெற்றி வெற்றி வெற்றி, இனிமேல் வரு தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றின்ற மாதிரி மகரத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட கால பயணத்தை இனிமேல் தொடர்கின்ற பாக்கியம் பெற போறீங்க. ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கையா, எனக்கு சரியான அமைப்பு கிடைக்கலன்னா இனிமேல் தொடர்கின்ற பாக்கியம் பெறப்போகிறீர்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.